அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். எம்பெருமான் விநாயகப் பெருமானை பணிவுடன் வணங்கி தினமும் ஒரு அந்தாதியில் இன்று 9வது அந்தாதியாக ஞான அமுதப்பால் தந்த அன்னை என் அபிராமி என்று அபிராமி பட்டர் அருளியதை நாம் காண்போம். கருத்தன என் தன் கண்ணன வண்ண கனகவெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேர் அருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. அம்மாவை கூப்பிடுறாங்க, அம்மா என் முன்னாடி வந்து நில்லு, அம்மா என் கூட படுத்துக்கோ, அம்மா என்னைய பார்த்து இரு, அம்மா என் கையை பிடிச்சிக்கோ இப்படின்னு யாரை சொல்ல முடியுங்க? பிள்ளை அம்மாவை சொல்ல முடியும். அப்பா அம்மா சொல்ல மாட்டா, டே என் கையை பிடிச்சிக்கோன்னு சொல்ல மாட்டா. அம்மா தன் பிள்ளை கையை இறுக பிடிச்சிக்குவா. அம்மா நம்ம கையை பிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சேஃப்டி. நம்ம அம்மா கையை பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது சேஃப்டி கிடையாது. ஏன்னா கையை உருவி விட்டு போயிடுவோம், ஏதோ மாயையில் சிக்கி வீணாக போயிடுவோம். ஆனால் அம்மா நம்ம கையை பிடிச்சிட்டா எந்த மாயையிலையும் சிக்க மாட்டோங்க, அதுதான் உண்மை. அப்போ அபிராமி பட்டர் கேட்டது சரிதானே? அம்மா என் கையை பிடிச்சிக்கோ, அம்மா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டது. தனக்கு பசியோ வேறு ஏதோனும் தேவைப்பட்டால் குழந்தை உடனே யாரை கூப்பிடு? உரிமையோட ஆசையோட அம்மா அப்படின்னு கூப்பிடு. உடனே அம்மா ஓடி வந்துடுவா, என்ன மகனே என்ன மகளே அப்படின்னு சொல்லிட்டு. காரணம், அன்னையிடம் அந்த குழந்தைக்கு அவ்வளவு அன்பு நம்பிக்கை. அம்மாட்ட கேட்டால் அவளுக்கு இருக்கா இல்லையாலாம் கிடையாது, எப்படினாலும் அந்த குழந்தை பசியை தீர்த்துருவா. இந்த வயிற்று பசியை தீர்க்கக்கூடிய அம்மாவுக்கே இவ்வளவு இருந்தால் இந்த உயிரை கொடுத்த நம் தேவி நம் கூப்பிட்டோன்னா வராமலா போயிடுவா? எப்படி கூப்பிடணும்? ஆத்மார்த்தமாக கூப்பிடணும். நம் ஊன் உயிர் உடல் அவ்வளவும் சேர்ந்து இணைந்து அம்மாவை கூப்பிட்டா அவள் வந்து நம்ம கையை இறுக பிடிச்சிக்குவா, நம்மளை கரை சேர்த்துருவா. அது போலவே அம்மாவுக்கும் குழந்தையிடம் அவ்வளவு பாசம், பரிவு, அக்கறை. அதனால்தான் குழந்தை விரும்பி கேட்டியதை மறக்காமல் மகிழ்ந்து கொடுப்பாள் தாய். அந்த குழந்தைக்கு எது நன்மை என்று தெரிந்து. நம்ம கேட்போம் அம்மாட்ட அது வேணும் இது வேணும்னு, ஆனால் எது வேணுமோ அதைத்தான் வாங்கி கொடுப்பாங்க. நம்ம எவ்வளவுதான் பிடிவாதம் பண்ணாலும் அம்மா மேலே கோவப்பட்டாலும் அது அந்த குழந்தைக்கு வேண்டாம், அதனால தீமை என்றால் அம்மா செய்யவே மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அபிராமி அன்னையும் அதே போல தான். நம்ம எவ்வளவு திட்டினாலும் சரி, இதுதான் உனக்கு நல்லது என்று நமக்கு வழிவகுத்து கொடுப்பாள். அந்த வழியில் செய்தால், அந்த வழியில் நாம் சென்றால் அனைத்துமே ஜெயமே.
அதாவதுங்க, அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை உரிமையோடு அம்மே அம்மே என்று அழைத்து தன்னுடைய பசியை தீர்த்து கொள்கிறார். தன் பசி என்ன பசிங்க? ஞான பசிங்க. அழுத பிள்ளைக்கு திருஞான சம்பந்தருக்கு அமுதப்பாலை தந்து காப்பாற்றினால் அந்த உலக தாயோட கருணையே மிகப்பெரிய கருணை. பருத்தன தனங்களும் அதன் மேல் அணிந்த மாலையும் சிவந்த கரங்களில் திகழும் வில்லும் அம்பும் மயிலிறகின் அடியிலுள்ள அடிக்குருத்தின் வெண்மையை ஒத்த பற்களும் அழகான இளநகை புரிந்தபடி உன் திருவருள் தரிசனத்துக்காக ஏங்கி என் முன்னே வந்து காட்சியும் கடாட்சமும் தந்தருள வேண்டும் அம்மா, வாங்க அம்மான்னு கூப்பிட்றோம். நம்ம கேட்குறோம், இந்த உலகத்திலே யார் அழகுன்னு. உடனே நம்ம யார் யாரையோ சொல்லுவோம், அவங்க அழகு இவங்க அழகு, இவங்கள போல இருக்கணும் அவங்கள போல இருக்கணும். கொஞ்சம் கண்ணை மூடி யோசனை பண்ணி பாருங்களேன், நம்ம அம்மாவோட சிறுவயது எப்படி இருப்பா அப்படின்னு. அவளை விட பேரழகி எவளுமே இல்லைங்க. நம்ம அம்மாவின் அழகை விட வேறு சிறந்த பேரழகு எதுவுமே கிடையாது. அதுதான் நம்ம அபிராமி பட்டர் சொல்கிறா. எப்படி அம்மா எவ்வளவு அழகானவ, என் முன்னாடி நீ காட்சி கொடுமா, அம்மா உன்னைய பார்க்கணுமா, அம்மா வாங்கம்மா அப்படின்னு. அந்த பெரும் பாக்கியத்தை யான் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து தெய்வத்தமிழ் பாட்டால் கேட்கிறார் அபிராமி பட்டர். நம்ம எல்லாருமே பாடணும், அதை கேட்கணுன்றதுக்காக தெய்வத்தை தமிழ் பாடல், தெள்ள தெளிவான தமிழ் பாடலால் பாடியிருக்கிறார் அபிராமி பட்டர். கருத்தனை எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தின பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தின மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே வாமா அப்படின்னு பேசுகிறா. இந்த பாசுரத்தை யார் யார் கேட்குறாங்களோ, யார் யார் படிக்கிறாங்களோ, இந்த பாசுரத்தை துதிப்பதால் கணவன் மனைவி மகிழ்வுறும் இன்பமும் தாய் குழந்தை பாசமும் நேசமும் ஒரு சேர கூடும் பேரின்பம் தரும் என்பது உண்மை, உண்மை, முற்றிலும் உண்மை என்று கூறி அடுத்த அந்தாதியில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.